Welcome to Simple Health Recipes. இன்னைக்கு pirandai kuzhambu எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பிரண்டை நறுக்கினது 1 கப், சின்ன வெங்காயம் 25, பூண்டு 10 பல், தக்காளி 1, கருவேப்பிலை கொஞ்சம், நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், வெந்தயம் கொஞ்சம், புளி கோலி குண்டு அளவு, உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், சிவப்பு மிளகாய் 2, சாம்பார் பொடி 3 டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன். பிரண்டை கால்சியம் சத்து நிறைஞ்சது. 40 வயசுக்கு மேலே பொதுவாகவே லேடிஸ்க்கு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம்லாம் வரும். இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கால்சியம் சத்து கிடச்சிரும், ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளமும் போயிடும். பிரண்டை பைல்ஸ்க்கு ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி எடுத்துக்கிறதுனால பைல்ஸ் பிரச்சனையும் போயிடும். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். பிரண்டை இந்த மாதிரி இருக்கும், குச்சி குச்சி மாதிரி. அதில் சின்ன சின்ன இலை இருக்கும். இதை எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்க நுனியாக எலசாக இருக்கிறத எடுத்துக்கிட்டோன்னா அது ரொம்ப அரிக்காது. திக்காக இருக்கிறதெல்லாம் கனமாக இருக்க தண்டு ரொம்ப அரிக்கும். கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிட்டு இதை நறுக்கினோன்னா நம்ம கையை அரிக்காது. இதை அப்படியே ஒடிச்சு ஒடிச்சு அந்த ஓரத்துல எல்லாம் அந்த நார் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். வெங்காயம் பூண்டை தோல் உரிச்சிக்கணும். தக்காளியை பொடியாக நறுக்கிக்கணும். தாளிக்கிற சாமானெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெயை சூடாக்கி அதில் கடுகு, சீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு போட்டு பெருங்காயத்தையும் போட்டு தாளிக்கணும். அது பொரிஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, சிவப்பு மிளகாய் அதையும் போட்டு அது வதக்கணும் கொஞ்ச நேரம். அப்புறம் நறுக்கி வச்சுருக்கோம்ல பிரண்டை, அதையும் போட்டு வதக்கிக்கிட்டே இருக்கணும். பிரண்டை அரிக்கும், நல்லா வதக்குனாதான் அதோடைய அரிப்புத்தன்மை போகும். அப்புறம் கொஞ்சம் பாதி வதங்கின உடனே தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி அப்படியே சுருங்கி அப்படியே கொல கொலன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ பிரண்டையும் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. அது நம்ம போடுறச்ச டார்க்கு க்ரீனாக இருந்தது, அது நல்லா கலர் மாறுற வரையும் வதக்கிக்கணும். அப்புறம் சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு அதையும் போட்டு கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டுட்டு புளி சொல்லியிருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சமாக ஒரு கப்பளவு தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அதை நல்லா கரைச்சி நல்லா வடிகட்டிட்டு அது நம்ம குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றி புளியையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அடுப்பை ஹையில் வச்சு கொதிக்க விட்டோம்னா தண்ணியெல்லாம் ஆவியாக போயிடும், அப்புறம் குழம்பு இருக்காது. அதனால அடுப்பை குறைச்சி வச்சு அப்படியே சின்ன தீலியே கொதிக்க விடணும். வேணும்னா மூடி போட்டு கூட மூடிக்கலாம். அப்போ தான் பிரண்டையெல்லாம் நல்லா வெந்துடும். வெந்த உடனே கொஞ்சம் கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வர்றச்ச அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இது வந்து சாதத்தோடு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2-3 நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிரண்டை வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஆனால் சின்ன பசங்களுக்கெலாம் இது அரிக்கிறதுனால ரொம்ப பிடிக்காது. இந்த மாதிரி புளி ஊற்றி செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் அரிக்காது. இதை வந்து எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.